ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter 9 ஸ்லோகம் நம்பர் 23 23, த்ரயோவிம்சதிஹி ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் பார்க்கலாம். ஏப்யன்ய தேவதா பக்தா யஜந்தே ஸ்ரத்தயான்விதாः தே அபி மாமேவ கௌந்தேய யஜந்த்ய விதிபூர்வகம். பதச்சேதம் 4 இருக்கு, எழுத ஆரம்பிங்கோ. ஸ்ரத்தையான்விதாக, ஸ்ரத்தையா ப்ளஸ் அன்விதா, தேபி தே ப்ளஸ் அபி, மாமேவ மாம் ப்ளஸ் ஏவ, யஜந்திய விதிபூர்வகம், யஜந்தி ப்ளஸ் அவதி ப்ளஸ் பூர்வகம், க்ஷம்யதாம் அவிதி. இப்போ அன்வயகரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. கௌந்தேய குந்தியின் மகனே, ஏ பக்தாக எந்த பக்தர்கள், அந்நிய தேவதா மற்ற தெய்வங்களையும், ஸ்ரத்தையா அன்விதா நம்பிக்கையுடன், யஜந்தே வழிபடுகிறார்களோ, தே அபி அவர்களும், அவிதி உண்மையை, பூர்வகம் முழுமையாக அறியாமல், மாம் ஏவ என்னையே, யஜந்தி வழிபடுகிறார்கள். அந்த சம்மரி பார்க்கலாம். குந்தியின் மகனே, எந்த பக்தர்கள் மற்ற தெய்வங்களையும் நம்பிக்கையுடன் வழிபடுகிறார்களோ அவர்களும் உண்மையை முழுவதும் அறியாமல் என்னையே வழிபடுகிறார்கள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.